indian 2 சங்கரோட திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தோல்வி படம் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்கு. அது மட்டும் கிடையாது, சங்கர் அவர்கள் வந்து அவர் கட்டி வைத்திருந்த அந்த முப்பது வருட இமேஜையே வந்து பார்த்தீங்கன்னா தகர்த்திருந்துருச்சு அப்படின்லாம் நம்ம சோசியல் மீடியா பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த நேரத்தில் indian 3 படம் எப்போ அப்படிங்கிற விஷயம் ஓடிட்டு தான் இருக்குது. நமக்கே தெரியும், சங்கர் அவர்கள் இப்போ வந்து கேம் சேஞ்சர் ராம் சரணோட படத்தில் வந்து பிஸியாக இருக்காரு. ஏன்னா இந்த படத்தை டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதற்குரிய ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளையும் கிட்டத்தட்ட இப்போ கலந்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ இருந்தே போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ப்ரொமோஷன்ஸ் ரெண்டும் ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் அந்த படம் வந்து கரெக்டான டைமில் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிற விஷயம். இப்போது indian 3 எப்போ அப்படிங்கும்போது இந்தியன் த்ரீக்கு சில நாட்கள் வந்து ஷூட்டிங் இருக்குது, அதையும் பண்ணி முடிச்சு வராம். ஆனால் இந்த தடவை லைக்கா நிறுவனம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, indian 2 படத்தோட தொடர்ச்சியாக indian 3 படம் இருக்குது. இப்போ indian 3 படத்தை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணலாமா இல்லை ஓடிடிலே ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை தான். ஏன்னா தியேட்டரில் ரிலீஸ் பண்ணால் indian 2 தோல்வியால் தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்ட ஈடு தரணும். ஸோ அப்படி இருக்கும்போது லைக்கா ப்ரொடக்ஷன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒருவேளை இந்தியன் த்ரீயை பேசாமல் நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்திலுமே விட்டுறலாம். ஏன்னா indian 2 அவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க மிகப்பெரிய தொகைக்கு, அதாவது நூற்றி இருபத்தி அஞ்சு கோடிக்கு வந்து indian 2 வந்து விலை கொடுத்து வாங்கினாங்க. இப்போது indian 3 படத்தையும் டைரக்டாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணிடலாம். நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் நமக்கு போதுமான தொகையை தந்தாங்கன்னா இந்த முடிவை நம்ம வந்து விரைவில் எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்களாம். ஸோ இது குறித்து சங்கர் என்ன சொல்ல போகிறாரு, கமல் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிற தகவல்லாம் இது வரைக்கும் இல்லை. ஆனால் லைக்காவோட இந்த முடிவு நல்லதா இல்லையா, ஒருவேளை indian 3 ரொம்ப அற்புதமான படம் வந்து தியேட்டரில் ஓடினா மிகப்பெரிய கலெக்ஷன் வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் ஓடிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், indian 3 தியேட்டரில் ரிலீஸ் ஆகணுமா இல்லை ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகணுமா அப்படின்னு.